வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு உங்கள் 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 ஹார்ட் தமிழா இன்றைக்கு ட்ரைல் நம்பர் பார்த்துலாம் ஃபஸ்ட்டு டைல் நம்பர் நூற்றி இருபது ஏழுநூற்றி ஐம்பத்தி ஒம்பது செகண்ட் ட்ரைல் நம்பர் இரநூத்தி முப்பத்தி ஒம்பது இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு ட்ரெயல் நம்பர் ரெஜிகேஸ்ட் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் ரஜி கேஸ்ட் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி ரிசல்ட்டு ஐநூற்றி ஐம்பத்தி நாலு முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு ஓகேங்களா முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு இன்றைக்கி நேற்று வந்து பார்த்தோன்னா சைபர் இருபத்தி ஏழு நேற்று வந்து பார்த்தோன்னா இருபத்தி ஏழு அப்படிங்கிற வந்து நம்பரை பிசி வந்து நேற்று இருபத்தேழு இன்றைக்கி வந்து பிசி எழுபத்தி ரெண்டு புரியுதுங்களா அப்படியே மாற்றி அடிச்சு விட்டாங்க இருபத்தி ஏழுக்கு அப்படியே எழுபத்ரெண்டு இன்றைக்கி அப்படியே திருப்பி அப்படி அடிச்சு விட்டாங்க நேற்று ரெண்டு நம்பர் உள்ளே இருக்குது இன்றைக்கி ரெண்டு நம்பர் உள்ளே இருக்குது நேற்றும் பிசி இது தான் இன்றைக்கும் பிசி இது தான் ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு இந்த மாதம் ஆரம்பமே இப்படி வந்திருக்குது ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான ரிசல்ட்டு இன்றைக்கி நம்மளுக்கு எந்த நம்பரும் பாஸ் இல்லை ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழாக கேரளா இல்லாட்டி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரீ சக்தி நானூற்றி இருபத்திரண்டு ட்ராப் பண்ண தான் இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறோம் இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலில் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பில்லைக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பில்லைகன் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கர் பட்டன் ஒரு பட்டனை மறக்காமல் அமைதிக்கோங்க அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும் இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பாதையில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னி நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாம கூட போயிடலாம் இந்த வீடியோ வந்து முடிஞ்ச வரை முழுசாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஓன்லி கிளசிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டெயின்மென்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து அனுப்பி வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெசிங்ஸ் வீடியோன்ற வேறு வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் நம்பரை ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன பெண்டிங் நம்பர்ஸ் பார்த்தலாம் ஏ போல் அஞ்சு வந்து பதினெட்டு நாள் ஒன்று வந்து பதிமூணு நாள் ஏழு வந்து பன்னெண்டு நாள் ஒன்பது வந்து பதினோரு நாள் ஆகுது ஏ போலில் ஒரு ஒன்றாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது பிபோல் ஒன்று வந்து பதினஞ்சு நாள் ஆறு வந்து பதினாறு நாள் அஞ்சு வந்து பத்து நாள் மூணு வந்து எட்டு நாள் ஆகுது பிபோலில் ஒரு ஒன்று அல்லது ஆறுக்கு வாய்ப்பு இருக்குது சி போர்டில் மூணு வந்து முப்பத்தேழு நாள் எட்டு வந்து இருபத்தாறு நாள் ஒன்று வந்து பத்து நாள் ஒன்பது வந்து எட்டு நாள் ஆகுது சி போர்டில் ஒரு எட்டாம் நம்பர் அல்லது ஒன்றாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது நம்ம பெண்டிங் டார்கெட்டில் இப்படி தான் வருது உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பார்த்து லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் சொன்னீங்கன்னா ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்தோம்னா பதினாறு பதிமூணு பதினெட்டு எண்பத்தி ஒன்று அறுபத்தி ஒன்று அறுபத்தி மூணு அறுபத்தெட்டு எண்பத்தாறு முப்பத்தொன்று முப்பத்தாறு முப்பத்தெட்டு எண்பத்தி மூணு எண்பத்தி அஞ்சு ஐம்பத்தி எட்டு அப்படின்றதுக்குன்னு ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வருது உடனான வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே தான் உங்களோட கசிக்கும் என் கசையும் ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சு மட்டும் அந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் இங்கே மை டார்கெட்டில் பார்த்திங்கன்னா பதிமூணு முப்பத்தி ஒன்று பதினெட்டு எண்பத்தி ஒன்று அறுபத்தி மூணு முப்பத்தாறு அறுபத்தெட்டு எண்பத்தாறுன்னு கொடுத்துக்கிறோம் இந்த டார்கெட்டில் வரக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க இது மட்டும் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பா கிடையாது லிமிட்டா மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே வணக்கம் நண்பர்களே நான் உங்க ஹார்ட் ஒர்க் தமிழா ஸோ இன்னைக்கு பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பாத்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பாத்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்ல ஒன்று நமக்கு மெயில் வந்துட்டே இருக்கு ஸோ அதனால வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அதாவது ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழான்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைபோன் போட்டிருக்கோம் பாத்தீங்களா சோ அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்குற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூப்பே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் ஜாயின் அப்படிங்கிறத பட்டன் நடத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு தான் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்லை ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு ப்ளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து உங்களுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கேன் அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட் ஓகேங்களா இந்த பிளான்ல வந்து உங்களுக்கு என்ன பர்தராக யூடியூப்ல கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை என்னென்ன ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல் போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணீங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து போர்டு ஏவிசி த்ரீ டிஜிட்டி ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பட்டன் அனுப்பி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க பார்க்குறவங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியும் வந்து பார்த்தோம்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மாதிரி இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆல் போர்டு பார்த்துலாம் இன்னைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு போட்னா நமக்கு கிடைச்சிருக்கிற எண்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றா நம்பர் கிடைச்சிருக்குது அதோட பவர் ஆறாம் நம்பர் கிடச்சிருக்குது எப்படி எடுத்தாலும் இந்த ரெண்டு நம்பர் தான் மேட்ச் ஆகுது மந்த்து ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கேம் வந்து எந்த மாதிரி போகுதுன்னு நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு நாலஞ்சு நாள் ஆகும் அவங்க என்ன பேட்டர்னில் ஆடுறாங்க அப்படிங்கிறது கண்டுபிடிக்கிறதுக்கு ரெண்டு மூணு நாள் ஆகிடும் அதே நம்ம அவங்க அடிச்ச நம்பரே தான் திரும்ப திரும்ப அடிக்கிறாங்க அப்படிங்கிறது இன்னொரு விஷயம் ஸோ திரும்ப வந்து இதே மாதிரி தான் போன மாதம் எப்படி நடஞ்சோ அதே மாதிரி இந்த மாதம் ஆரம்பிச்சிருக்காங்க ஒன்று ஆறு நம்ம கணக்கில் வருது உங்கள் கணக்கு வருதுன்னு பாருங்கள் இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராக உள்ள வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் ஸோ உங்களுக்கும் ஆள் போடல ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸ்ஸிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் பிசி பெஸ்ட்டு போதில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடச்சிருக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா எட்டாம் நம்பர் கிடச்சிருக்குது மூணாம் நம்பர் கிடச்சிருக்குது நேற்று வந்து பார்த்திங்கனா மூணாம் நம்பர் ஒருத்தருக்கு ஒரு வேலை மூணு வரலாம் இல்லைன்னா அது ஒரு பவர் எட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கிறேன் நமக்கு பிசியில் தான் மேட்ச் ஆகுது உங்களுக்கு ஏ போடில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் இது ட்ரை பண்ணலாம் நான் தில்லுக்கு திட்டு பிசியிலேயே கொடுக்குறேன் போர்டு மாறாமல் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் எட்டாம் நம்பரை மூணாம் நம்பருக்கு கொடுக்குறேன் இது கெஸிங் மட்டும் தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்கள் கசையும் என் கசையும் ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்மலா த்ரீ டிஜிட்டல் பார்த்தோம்னா இன்றைக்கான த்ரீ டிஜிட்டில் பார்த்துட்டிங்கன்னா எண்ணூற்றி பதினாறு எட்நூற்றி பதிமூணு ஆறுநூத்தி பதினெட்டு ஆறுநூற்றி எண்பத்தி ஒன்று எட்நூற்றி அறுபத்தொன்று எட்நூற்றி அறுபத்தி மூணு நூற்றி அறுபத்தெட்டு நூற்றி எண்பத்தாறு எட்நூற்றி முப்பத்தொன்று எட்நூற்றி முப்பத்தாறு நூற்றி முப்பத்தெட்டு நூற்றி எண்பத்தி மூணு நூற்றி எண்பத்தஞ்சு நூற்றி ஐம்பத்தெட்டுன்னு எடுத்துக்கிறேன் ஸோ இதில் வந்து பார்த்துட்டிங்க ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம் உங்களுக்கு எப்படி வருதுன்னு பார்த்து லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க இதுக்கு எஸிங்க மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது அதனால லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் நோய் பேர் ஃபிரண்ட்ஸோட ஹார்ட் ஒர்க்கு ஃபுல்லாக போட்டுருக்கோம் நீங்களும் போடுவாங்க சூப்பராக பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற அனைத்து நண்பர்களும் நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க உங்கள் சப்போர்ட்டு இருக்கு நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தங்க்யூ